Saravana sir Ranipet low budget Saravana பாருங்க. அட்டகாசமாக நிறைய வண்டி வந்துருக்குது பாருங்க. எல்லாம் போடுறேன் பாருங்க. அதே மாதிரி சும்மா வந்துருக்குது. வண்டின்னா வண்டி சூப்பராக வண்டி விட்றாதீங்க. நீ ஷாப் வீடியோ போடுறேன். இதை போடுறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இப்போ ஃபுல்லாக பாருங்கள், லாஸ்ட்டாகவும் பாருங்கள். இதோடைய இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. அதாவது திருச்சி, சேலம், ஈரோடு வந்துனாக்கா விழுப்புரம் வந்து வரலாம். சென்னையில் வந்து ஆற்காடு பைபாஸ் வந்து வந்துடலாம். நல்லா புரிஞ்சுங்க. இன்றைக்கி வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வரணும்னா ஒரே காரணம்னாக்கா குலதெய்வத்தை வேண்டணும். அதுக்கு என்ன பண்ணணுன்னாக்கா நம்ம குலதெய்வம் எங்கே இருக்குதுன்னு நீங்கள் கண்டுபிடிங்க. மெயினாக எனக்கு ஒருத்தர் சொல்லிட்டு போனார், அவர் நேற்று சொல்லிட்டு போனார். நான் கேட்டேன், ஏன்னா நீ குலதெய்வத்தை வேண்ட சொல்கிறீங்களே, எவ்வளோ முருகர் இருக்கிறாரு, ஈஸ்வரங்கிறாரு, அது மட்டும் கிருஷ்ணங்கிறாரு, எல்லாம் இருக்கிறாங்க, அவங்களாம் கூப்பிட சொல்ல குலதெய்வத்தை கும்பிடுன்னு கேட்டாக்கா அதுக்கு விளக்கமே சொல்லிட்டு போனார் அவர். என்னன்னு கேட்டாக்கா, ஒரு பாத்திரம், அந்த பாத்திரத்தில் ஓட்டை இருந்துச்சுனாக்கா தண்ணி பிடிச்சி வச்சா நிற்குங்களா? ஒழுகி கீழே போயிடும். நம்மள நம்ம வாழ்க்கை கூட ஒரு பாத்திரம் மாரி. அந்த பாத்திரத்தை எங்கே தேடி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி குலதெய்வத்தை வேண்டி பாருங்கள், எப்படியாப்பட்ட கஷ்டமும் நீங்கிடும். எவ்வளோ கஷ்டம், கடன், தொல்லை, எந்த இதுவாக இருந்தாலும் குலதெய்வத்தை மட்டும் விட்டுறாதீங்க. நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லுவேன். நான் இப்போ சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன் பாருங்க, குலதெய்வத்தை விட்டுறாதீங்க. இந்த வருஷம் போல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கரெக்டாக போயிட்டு வந்துருங்க. எப்போன்னா வேண்டி போயிட்டு வந்துருங்க, நல்லா இருப்பீங்க. நம்ம நல்லது சொல்லி வைப்போங்க, நம்ம நல்லது நினைப்போங்க, அவ்வளோதாங்க. பாருங்க, அட்டகாசமாக வண்டி பாருங்க. ஜைலோ பாருங்க, 2009 ஒரே ஓனரு, அட்டகாசமாக சார் வண்டி சார். மெக்கானிக்ஸ் எல்லாம் டாப்பாக இருக்கும் சார். வண்டி வந்து பார்த்தா 2024 மாதிரி சார் வண்டி. 9 ஒரே owner, AC, power steering, power window, central lock, alloy wheel இருக்குது, ரூப் ஏசி, கோயா சீட்டு, மெக்கானிக்ஸ்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும் வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 4.25 ரூபா கேட்குறாங்க. 4.25 ரூபா கண்ணை மூடி வாங்கலாம். 4 ரூபா உடச்சி வாங்கி தரேன் வாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது வண்டி. என்ன சார் 4.25 ரூபா சொல்கிறேன் அப்படின்னாரு. 4 உடச்சி வாங்கி தரேன், ஒரே ஓனரு, அருமையாக இருக்கும், வண்டி விட்டுறாதீங்க. அடுத்து பாருங்க, பாருங்க ஃபோர்டு ஃபியஸ்டா இருக்குது பாருங்க, 2011 மாடலு பாருங்க. லாக் பண்ணிருக்காங்க. இந்த பாருங்க, ஃபோர்டு ஃபியஸ்டா இருக்குது, ஃபோர்டு ஃபியஸ்டா இருக்குது பாருங்க. அதே மாதிரி சாண்ட்ரோ பாருங்க. அதே மாதிரி குவாலிஸ் இருக்குது. ஒரு ஃபோர்டு ஃபிகோ ஒன்று பாருங்க, ஃபோர்டு ஃபிகோ. நிறைய வண்டி உள்ளே வந்து நிறைய வண்டி காட்டுற மாதிரி வாங்க. இந்த இடம் பார்த்தா திருச்செந்தூர் முருகன் காசு இடம்.
அட்டகாசமாக வண்டி பாருங்கள், நிறைய வண்டி தரம் பாருங்கள். இது பாருங்கள், ஓம்னி பாருங்கள், 2009 மாடல், ஒரு ஓனர், சூப்பராக வண்டி. எஃப்சின்ஸ் எல்லாம் கரண்ட் இருக்குது. 1,25,000 கேட்குறாங்க, கிட்ட வாங்க பேசி தரேன். இந்த i10 பாருங்கள், எல்பி டேங்க் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. பெட்ரோல் டு கேஸ் ரெண்டுமே இருக்குது. 2,75,000 கேட்குறாங்க, 13 மாடல், ஒரே ஓனர். இந்த இண்டிகா பாருங்கள், 2007 மாடல், 12ல் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. வண்டி சூப்பராக வண்டியை, 23 நம்பர் தான். 90 ரூபாய் கேட்குறாங்க, கிட்ட வாங்க பேசி தரேன். இந்த வண்டி 1,20,000க்கு ஆகும். அடுத்து பாருங்க, டாடா சுமோ பாருங்க, செம்மையாக இருக்கும். 2009 மாடல், ரெண்டே ரெண்டு ஓனர், 1,85,000 கேட்குறாங்க, கிட்ட வாங்க. அந்த 85 உடச்சி காட்டுறேன். இந்த சுமோ பாருங்க, 2003 மாடல், 26 வரைக்கும் paper current, AC, power steering, power window, central lock, roof AC எல்லாமே இருக்கு வண்டியில். இது பார்த்தீங்கன்னாக்கா 1,65,000 கேட்குறாங்க, கிட்ட வாங்க பேசி தரேன். இந்த லோகன் பாருங்கள், 2010 மாடலு, ரெண்டு ஓனரு, 1,40,000 கேட்குறாங்க, கிட்ட வாங்க பேசி தரேன். இந்த இண்டிகோ பாருங்கள், 2010 மாடல், ரெண்டு ஓனரு, நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,20,000 கேட்குறாங்க, கிட்ட வாங்க பேசி தரேன். இது பாருங்கள், டாட்டா சுமோவை பாருங்கள், நிறைய பேர் கேட்டாங்க. இன்றைக்கி ஒருத்தர் வந்துருக்கிறாரு அண்ணன், என்ன ஒரு ராமேஸ்வரம் வந்துருக்காரு. இன்றைக்கி டெலிவரி ஆகிடும் இந்த வண்டி. 96 ரூபா சொல்லி டெலிவரி ஆகிடும் பாருங்க. பாருங்க, ஒரு முக்கியமான விஷயம், எல்லாரும் வீட்டு நடந்து தான் போல இருக்குது. நேற்று ஒன்றும் இல்லைங்க, எனக்கு உடம்பு சரியில்லை. எனக்கு மெயினாக 2 நாளாக நான் வீடியோ போடல. அப்போ காலையிலே இருந்து இன்றைக்காவது வீடியோ போடலான்னு தான் வந்தேன். வந்தாக்கா ஒரு மாங்காய் பழம் சாப்பிட்டேன். தயவுசெய்து மாங்காய் பழம் சாப்பிடாதீங்க, எல்லாம் கல் வச்சு பழுக்கிற பழங்க. உடம்பே வளவெல்லாம் ஆகி போகுதுங்க, அப்படியே பேசவே முடியல என்னால், அப்படியே உடம்பே டயர்டாகி போகுது. தயவுசெய்து கல் வச்சு மாங்காய் போய் சாப்பிடவே சாப்பிடாதீங்க, மாங்காய் போய் சாப்பிடாதீங்க, நல்லா இருக்கும். என்னால் பேசக்கூட முடியல, அந்த மாதிரி இருக்குது. இந்த பாருங்க, ஒன்றும் இல்லை, ஒரு மாங்காய் பழத்தை சாப்பிட்டேன். மாங்காய் பழம் சாப்பிட சொல்ல பனியில் வந்து அந்த சொட்டு சொட்டாக ஒழுகிச்சு. எங்கள் வீட்டுக்காரம்மா கேட்டேன், ஏம்மா இந்த மாதிரி மாங்காய் பழம் கலக்குதான் பாருமா, இது என்ன துவைக்கூடாதுண்ணா? என்ன கேட்டாக்கா மிஷினு போய் கேளு அப்படின்றாங்க. எப்படியா என்ன கேட்டாக்கா மிஷினு போய் கேளு அப்படின்னு. என்ன பண்ணுறது பாருங்க, எங்கள் வீட்டுக்காரம்மா சொல்கிறாங்க. என்ன மிஷினு? வாஷிங் மிஷின் கேட்க சொல்கிறாங்க. அப்படி இது காலம் பாருங்க. உண்மையாக சொல்கிறேங்க, அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து சண்டை போட்டுக்கலாம், ஒற்றுமையாக இருக்கலாம், கோழி சண்டைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப தங்கமானவங்க, நீ நம்மாட்டீங்க. போன வாரம் ஒரு வீடியோ போட்டது பார்த்தீங்கன்னா, ஒரு 4 நாளைக்கு முன்ன என் சொந்தக்காரர் வந்து இது பண்ணிட்டு போனான்னு சொல்லிட்டு தயவுசெய்து சொல்கிறேன் பாருங்க. நான் வந்து கஷ்டத்தில் வந்தால் நான் சொல்கிறேன் கேட்டுங்க. ஏன் சொல்லிட்டா, கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபா கடன் ஆயிடுச்சு எனக்கு. 30 லட்ச ரூபா கடன் ஆகி சீட்டுங்களை போட்டு, மொத்தம் ஒரு சீட்டாக இருந்தால் பரவாயில்ல, 10 இடத்துல அங்கங்கே சீட்டுங்களை போட்டு, தயவுசெய்து அந்த தப்பு பண்ணிடாதீங்க.
ஒரு சீட்டு அல்ல 10 சீட்டுகள் அங்கங்கே போட்டு, அதாவது வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு ஏமாத்தணும்னு இல்லைன்னா கிடையாது. வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லிக் கொடுத்தது ஆள் கிடையாது. இப்படி வரணும் வழிமுறை நடத்தணும்னு சொல்லிக் கொடுத்த ஆள் இல்லை. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கடன் பிரச்சனை ஆயிடுச்சு. அப்படி பார்க்கும்போது எங்கள் வீட்டுக்கார அம்மா வந்து கடன்காரன்லாம் வீட்டில் வந்து கேட்பாங்க, அப்போது தரலையே காசு கட்டலையே காசு கட்டலையே. எங்கள் வீட்டுக்கார அம்மா பொறுமையாக இருந்து நல்ல ஒரு இது வந்து பதில் சொல்லி எல்லாத்தையும் சொல்லுவேன். ஆனால் எல்லா கடனையும் கொடுத்துட்டு நான் யாரையும் ஏமாத்தலை, கொடுத்துட்டு நான். இப்போவும் சொல்கிறேமே, அதாவது மனைவி அம்மா இதெல்லாம் இறைவன் கொடுத்த வரன்னுவாங்க. எனக்கு உண்மையிலே சொல்கிற மாதிரிங்க, என் மனைவி எனக்கு தெரியும். ஏன் சொல்கிறீங்களா? எல்லாம் வந்து மனைவி வந்து அம்மா மாரி பார்ப்பண்ணுவாங்க. நான் வந்து அப்பாவை நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் அப்பா ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ரொம்ப சூப்பருங்க. தி கிரேட் கண்மணி. ஏன் சொல்கிறீங்களா? சூப்பருங்க. நான் சண்டையும் போடுவேன், திட்டும் திட்டுவேன். ரொம்ப தங்கமானவங்க. நீங்கள் உடம்பு சொல்லுங்க, காலையிலேயே எனக்கு எல்லாத்தையும் நான் ஒன்றும் எல்லாத்துக்கும் கொடுத்தா வந்தேன். நான் ஜூஸ் ஒன்று ஜூஸ் கொடுத்தாங்க. அதுமாரி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க, நல்லா இருப்போம். மனைவி அமைவதில் இறைவன் கொடுத்த வர மாரி நல்லா இருப்போம், சந்தோஷமாக இருப்போங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. உண்மையாக சொல்கிறேங்க, தி கிரேட் மேன். எனக்கு வந்து என்னன்னாக்கா அப்பாவை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இன்றைக்கி கூட சொல்ல போனேன், எங்கள் அப்பா மாரி பார்த்துக்குவேன் எங்கள் வீட்டுக்கார அம்மாவை. பெருமையை சொல்ல சூப்பரு. அதனால் சொல்கிற பாருங்க, விட்டுறாதீங்க, நல்லா ஒற்றுமையாக வாழ கற்றுங்க. காசு போனால் அப்புறங்க. இப்போன்னு சொல்கிறேங்க, என்னைக்கு பெத்த தாய் தகப்பன் அன்பை பார்த்துறாங்களோ அவங்களாம் கட்டின மனைவி நல்லா பார்த்தோன்னு அர்த்தங்க. என் அனுபவத்தில் சொல்கிறேங்க. எனக்கு எங்கள் அம்மா ரொம்ப பிடிக்கும், எங்கள் அப்பாவை ரொம்ப பிடிக்கும். அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நான் எந்த இதுவாக இருந்தாலும் சரி அந்தளவுக்கு பார்த்துக்குவேன். அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காரம்மா நான் பார்த்துக்குவேன். தாங்க எனக்கெல்லாம் ஒரு இறைவன் கொடுத்து வர மாதிரிங்க. தோலை தோலைன்னு சட்டை போட்டிருந்தேன். நான் 7வது படிச்சிருந்தேன். எங்கள் வீட்டுக்காரம்மா 9வது தான் படிச்சிருக்காங்க. இப்படி நடந்துங்க, இப்படி இருங்கோ, அப்படி இருங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தது அவங்க தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்னை இந்த அளவுக்கு பேண்ட்டு சட்டு ஷூவில் போட்டதுன்னா என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். எல்லாம் உண்மை சார், நடந்ததெல்லாம் உண்மை சார். ஒற்றுமையாக வாழ கற்றுங்க, நல்லா இருப்போம். அடுத்து பாருங்கள், ஒவ்வொன்றா நம்ம வீடியோ சொல்லுவோம், இது சொல்லுவோம். என்னடா அதிகமாக பேச நினச்சிடாதீங்க, மனசில் பட்ட சொல்லிட்டேன். பாருங்க ஈகோ பாருங்க, 2,10,000க்கு ஆகுங்க. 2012 மாடு, சஸ்பென்ஸ் வேலை எல்லாமே செய்துட்டாங்க. கிட்டத்தட்ட 25,000 இப்போ செய்திருக்காங்க வேலை. அருமையாக இருக்கு வண்டி. இந்த ஜெயில பாருங்க, 2011 மாடல், 2 ஓனரு. நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,90,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க போய் சேர்த்து தரேன். இது டெல்லி வண்டி சார். இது தமிழ்நாட்டுக்கே வழி காணோம், டெல்லி எங்கே போகிறது நம்ம? டெல்லி வண்டி வந்து இது விற்று கொடுன்னாங்க. சார் எங்கே சார் டெல்லி வண்டி போக போகுதுன்னு. வாங்க எல்லாத்தையும் விற்று காட்டுறோம், இது விற்று காட்டலாம் வாங்க. இது என்ன ரேட்டுன்னு தெரில, எங்கள் தம்பி நம்பர் போடுறான், அவர் தான் தெரியும் டீட்டெயில் என்னன்னு சொல்லிட்டு. இந்த எர்டிகா பாருங்க, சூப்பராக வண்டியை. 2012 13 ரிஸ்ட்டு ஒரே ஓனர் தான். என்னன்னு தெரில, எல்லாம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமான்னு தெரில.
எல்லாம் அங்கே போயிட்டுக்கிறாங்க போல ஜனங்க. வருவாங்க, எல்லாம் எடுத்துன்னு வாங்க. இப்போ பாருங்க, நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் தர்றேங்க. 6,50,000 கேட்குறாங்க. ஒரு 6.25 ரூபா, 6.10க்கு ஆகும். அதே பாருங்கள், இண்டிகோ இருக்குது பாருங்கள், அதில் இண்டிகா இருக்குது பாருங்கள், அந்த ஸ்கார்பியோ இருக்குது பாருங்கள், அது விட்டினாக்கா அசன்ட் இருக்குது பாருங்கள். விட்றாதீங்க, நிறைய வண்டி வந்துக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வண்டி வெளியே வருது, வண்டிங்களும் வருது. எத்தனை வாங்க, பெரிய வண்டி நிறைய வண்டி வந்துக்குதுங்க. சூப்பராக வண்டி. ஒரு சொந்த பந்தம் எல்லாம் திட்டு போகிறதுக்கு, சொந்தக்கார பந்தம் எல்லாம் போகிறதுக்கு நல்லாயிருக்கும் வண்டி. மொத்தம் ஒரு 6-7 வண்டி இருக்குது, பெரிய பெரிய வண்டிகளே. நிறைய பேர் சுமோ கேட்டுக்கிறீங்க, ஜைலோ கேட்டுக்கிறீங்க, அதெல்லாம் வந்துக்குது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஷிஃப்ட் ஒன்று வருது, அதுபடி ஒரு விஸ்டா ஒன்று வருது, அது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபோர்டு ஃபியஸ்டா ஒன்று வருது, ஃபிகோ ஒன்று வருது. ஒரு 6-7 வண்டி வருது. 2 நாள் ஆச்சு சார் நான் சரி வீடியோ போடல, உடம்பு சரியில்லை, அதனால் முடியல. என்ன பண்ணாக்கா டெய்லியும் பார்த்துன்ட்டு இல்லைனாக்கா ரொம்ப கஷ்டம். அதனால் எப்பவுமே வந்து நோய்க்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். என் குணமே அப்படி தான். அதாவது உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு படுக்கவே மாட்டேன் பெரும்பாலும். நான் நோய்க்கு நம்ம இடம் கொடுத்தா அந்த நோய் ஏறி நம்மளை காஞ்சிக்கும். அதனால் நான் இடம் கொடுக்க மாட்டேன். என்னானாலும் ஏந்து நடந்தாவது போயின்னு வந்துட்டு இருப்பேன். என் குணமே அவள் தான். இப்போ இல்லை, அப்பத்துலேருந்தே, இப்போ இல்லை, அப்பத்துலேருந்தே நோய்க்கு மட்டும் இடம் கொடுக்க மாட்டேன் நான். நோயை பார்த்தா பயந்து ஓடிடணும் என்னை பார்த்தா. அதனால இது முடியல, இருந்தாலும் ஏந்து வந்துட்டேன். நேற்று ஃபுல்லாக வரல, நேற்று வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துட்டேன். தயவுசெய்து மாங்காய் பழத்தை சாப்பிடாதீங்க. இப்போல்லாம் கல் வச்சு பழகுற பழம், அதெல்லாம் சாப்பிடாதீங்க. ரொம்ப ஒரே பழம் துண்டுட்டேன், இந்த கதி ஆகிட்டேன், ஆளு டல்லாகிட்டேன் நான். பாருங்கள் சாராருங்க, நல்லா இருப்போம். இப்போது சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், பெத்த தாய் தகப்பனை விட்டுறாதீங்க. அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடும். எல்லாரும் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. போஷா சொல்ல முடியல, நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல். நன்றி, வணக்கம் சார்.